தளபதியோட கோட் படத்துக்கு எல்லா இடத்துலயுமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டேல மட்டுமே நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு அப்படின்ட்டு படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி பாத்தீங்கன்னா ஒரு அபிஷியல் அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த படத்தோட நல்ல விமர்சனங்களை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்ட்டு சில பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அந்த சில பேர் யாரு, அப்படி என்ன பண்றாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். லியோ படத்துக்கு இருந்த ஒரு எதிர்பார்ப்பு கோட் படத்துக்கு பாதி கூட இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். லியோ படம் ஃபர்ஸ்ட் டேல மட்டுமே நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருந்தது. அந்த அளவுக்கு லியோ படத்துக்கு ஒரு பயங்கரமான ஹைப் இருந்தது. அதுல பாதி கூட கோட் படத்துக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். சோ கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் டேல எழுபது டு எண்பது கோடி ரூபாய் தான் வசூல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத விதமா நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் கோட் படம் ஃபர்ஸ்ட் டேல மட்டும் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு இந்த படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அபிஷியலா ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. இதை கூட நிறைய பேர் ஒரு ஃபேக்கான கலெக்ஷனை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால கதறிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கோட் படம் ஃபர்ஸ்ட் டேல நாற்பது டு நாற்பத்தஞ்சு கோடி தான் வசூல் பண்ணிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம தளபதியோட ரசிகர்கள் கோட் படத்தை பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த படத்துக்கு வந்துகிட்டு இருக்க பாசிட்டிவ் ரிவ்யூஸை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுக சதி வேலைகள்ல ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது திமுகவோட I T wing code படத்துக்கு எதிராக எதிர்மறையான விமர்சனங்களை சோசியல் மீடியால பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்களாம். பட் இந்த கீழ்த்தரமான செயல்கள் தளபதி கிட்ட சுத்தமா பலிக்காது. ஏன்னா தியேட்டருக்கு வர ஒவ்வொருத்தருக்கும் படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான். அவங்க ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கறது தளபதியை நாங்க ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தியேட்டருக்கே வராங்க. இப்படி இருக்கும்போது படமும் சூப்பரா இருக்கு, தளபதியும் பின்னி பெடல் எடுத்திருக்காரு அப்படிங்கிறப்ப நீங்க என்னதான் சோசியல் மீடியால பொய்யான விமர்சனங்களை பரப்புனாலுமே இந்த படத்தோட மாபெரும் வெற்றியை உங்களால தடுக்கவே முடியாது. ஒருத்தரை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல மக்களுக்கு எப்படி நல்லது செய்யலாம்னு யோசிச்சீங்கன்னா உங்க இடத்தை யாராலையுமே பிடிக்க முடியாது. அதை இத்தனை வருஷமா பண்ணாததுனாலதான் அந்த இடத்துக்கு தளபதி வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கு. பரவாயில்ல, நீங்க தளபதியை எப்படி எல்லாம் அழிக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருங்க. அது எல்லாத்தையுமே கடந்து தளபதி வந்துகிட்டே தான் இருப்பாரு. ஓகே நண்பா, இந்த ஒரு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.